தன்னுடைய காதுல விழுந்த விஷயம் உண்மைதானா? இவரு நம்ம ஏமாத்தி ஏதோ ஒரு சூழ்ச்சியில அகப்படுத்த பாக்குறாரு. தடையா குறுக்க நிற்கிறவ என்னோட சொந்த மகனாகவே இருந்த போதிலும் இந்த பெண்ணால உலகத்துல விபரீதம் எதுவும் ஏற்படாம இருக்கணும். கண்ணீர் ததும்பி அவளுடைய கூரிய கண்கள்ல தோன்றிய கோப ஜுவாலை. சிவகாமிக்கு சுய உணர்வு வந்தப்ப தான் பாறையில சாஞ்சுக்கிட்டு தரையில உட்கார்ந்து இருக்கிறதையும் சக்கரவர்த்தி தனக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்துவதையும் பார்த்தான். பயபக்தியோடு சட்டுன்னு எழுந்திருக்க அவன் முயற்சி பண்ணப்ப மகேந்திரர் அவருடைய கரத்தை பிடிச்சு உட்கார வச்சு வேண்டா அப்படின்னு சொன்னாரு. கொஞ்சம் முன்னால தன்னுடைய காதுல விழுந்த விஷயம் உண்மைதானா அல்லது தன்னுடைய சித்த பிரமையா அப்படின்னு கேட்பவ மாதிரி மகேந்திர பல்லவரை சிவகாமி இறங்கி நோக்குனான். சக்கரவர்த்தி, குழந்தாய், மாமல்லன் கிட்ட உன்னுடைய அன்பு எத்தகையதுங்கிறத காட்டிட்ட. அவனுக்கு உன்னால அபாயம் நேர்ந்தது அப்படின்னு சொன்னதும் உன்னுடைய உணர்வையே இழந்துட்ட. இத்தகைய அன்பு நிறைந்த உன்னுடைய இருதயத்தை நான் மேலும் புண்படுத்த வேண்டியவனா இருக்க அப்படின்னு சொன்னாரு. ஐயோ, இன்னும் என்ன அப்படின்னு சிவகாமி விம்முனா. முக்கியமான விஷயத்தை இன்னும் உனக்கு நான் சொல்லவே இல்லை சிவகாமி. உன்கிட்ட ஒரு வாக்குறுதி நான் கேட்க போறேன். மாமல்லனுடைய சேமத்துக்காக கேட்க போறேன். நீ மறுக்காம தரணும் அப்படின்னு சொன்னாரு மகேந்திரர். சிவகாமியோட குழம்பிய உள்ளத்தின் அடிவாரத்துல ஒரு சிறிது தெளிவு ஏற்பட தொடங்குச்சு. சக்கரவர்த்தியின் பேர்ல அவளுக்கு ஏற்கனவே இருந்த சந்தேகங்கள் மறுபடியும் தோன்றுச்சு. இவரு நம்ம ஏமாத்தி ஏதோ ஒரு சூழ்ச்சியில அகப்படுத்த பாக்குறாரு, ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அவ நினைச்சா. தன்னால மாமல்லருக்கு அபாயம் நேர்ந்ததா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சக்கரவர்த்தி சொன்னதுல கூட அவநம்பிக்கை ஏற்பட்டுச்சு. தன்னை தனிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு எதுக்காக இப்படியெல்லாம் இவர் பேசுறாரு? இவருடைய நோக்கங்கள் என்ன? தலை குனிஞ்சவண்ணோ, பல்லவேந்திரா, தாங்கள் சொல்லுவது எதுவுமே என்னுடைய மனசுல பதியல. மாமல்லருக்கு என்னால அபாயம் நேர்ந்ததுன்னு சொன்னீங்களே, அது எப்படின்னு சிவகாமி கேட்டா. குழந்தையே, உன்னுடைய மனசை அதிகமா வருத்தப்படுத்த வேண்டான்னு நினைச்சுதான் நான் அதை சொல்லல. ஆனா நீயே கேட்கிறபடியால சொல்லற. காஞ்சியில உன்னுடைய அரங்கேற்றம் நடந்த ரெண்டு நாளைக்கெல்லாம் உங்களுடைய அரண்ய வீட்டுக்கு நான் வந்தேன் இல்லையா? அப்ப உன் தந்தை கிட்ட சில விஷயங்களை சொன்னேன், நீயும் கேட்டுட்டு இருந்த. உன்னுடைய கலை தெய்வீக கலைன்னு அதை தெய்வத்துக்கே அர்ப்பணமாக்கணும்னு சொன்ன. உனக்கு நினைவு இருக்கா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்டாரு. சிவகாமிக்கு அது நினைவு வந்துச்சு. ஆனா அதை இப்ப எதுக்காக சொல்லறாருன்னு அவளுடைய உள்ளம் சிந்திச்சுது. முகத்தை நிமிர்த்தாம குனிஞ்சவண்ணோ, ஆ நினைவு வருதுன்னு சொன்னான். குழந்தையே, தெய்வத்துக்கு உரிமையாக்க வேண்டிய பொருளை மனிதர்களுக்கு உரிமையாக்க முயன்றா அதனால தீங்கு வராம என்ன செய்யும்? ஏதோ இந்த மட்டும் மாமல்லன் உயிர் தப்பி பிழைச்சது பல்லவராஜ்யம் செஞ்ச பாக்கியந்தா அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. அப்ப சிவகாமி சட்டுன்னு தலையை நிமித்தி நீர் ததும்பிய கண்கள்னால சக்கரவர்த்தியை ஏறிட்டு பார்த்து, பல்லவேந்திரா, நீங்க ஏதோ கூடமா பேசுறீங்க. நான் கல்வி கேள்வியற்றவ, ஏழை சிற்பியோட மகள், என்ன சோதிக்க வேண்டான்னு விம்முனா. அப்ப மகேந்திரர் சிவகாமியோட விரிந்த கூந்தலை அருமையா தடவி கொடுத்து அன்பு ததும்பும் குரல்ல சொன்னாரு. அம்மா சிவகாமி, உன்னை நான் சோதிக்கல. உன்னுடைய தந்தை ஆயனருக்கும் எனக்கும் எப்பேற்பட்ட சிநேகிதம்ங்கிறது உனக்கு தெரியாதா? அவரோட மகளாகிய நீ எனக்கும் மகள்தான். கனவிலும் உனக்கு கெடுதல் எண்ண மாட்டேன். உன்னோட தந்தை எப்படி சிற்பக்கலையில ஈடு இணை இல்லாத பெருமை வாய்ந்தவரோ அதே மாதிரி நீயும் பரதக்கலையில சிறந்து விளங்குற. உன்னுடைய கலை திறமை இன்னும் மகோ உன்னத நிலையை அடைஞ்சு பரத கண்டமெங்கும் உன்னுடைய புகழ் விளங்கணுங்கிறது என்னுடைய மனோரதம். அதுக்கு எதுவும் குறுக்க நிற்க கூடாது, யாரும் தடையா இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட எண்ணம். அப்படி தடையா குறுக்க நிற்கிறவ என்னோட சொந்த மகனாகவே இருந்த போதிலும் அந்த தடையை நான் நீக்க முயல்வேன்னு சொன்னாரு. சிவகாமி திடுக்கிட்டவளா முகத்துல அவநம்பிக்கை தோன்ற மகேந்திர பல்லவரை ஏறிட்டு பார்த்தா. கொஞ்சம் பொறு குழந்தையே, முழுசா சொல்லிடுற, அதுக்கப்புறமா உன் இஷ்டம் போல தீர்மானம் செஞ்சுக்கோ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஏதோ கூடமா பேசுறேன்னு சொன்னேன், உண்மைதான். உன்கிட்ட வெளிப்படையா சொல்றதுக்கு சங்கோசப்பட்டுட்டு தான் அப்படி சொன்னேன். நீ அறிவாளி, அதனால தெரிஞ்சுக்குவேன்னு நினைச்சேன். ஆனா இப்ப உன்னுடைய மனசு பல காரணங்கள்னால குழம்பி போயிருக்கு, அதனால நீ தெரிஞ்சுக்கல. அதனால நான் சொல்ல விரும்பியதை உன்னுடைய நன்மைக்காக சொல்ல வேண்டி இருப்பதை பச்சையாகவே சொல்லிடுற. அதனால உன்னுடைய மனசுக்கு வருத்தம் நேர்ந்தா என்ன மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லி மகேந்திர பல்லவர் ஒரு பெருமூச்சு விட்டாரு. அந்த சமயம் அவருடைய முகக்குறி ரொம்பவும் கடினமான காரியத்தை செய்யறதுக்கு ஆயத்தமாகிறவரை போல காணப்பட்டுச்சு. சிவகாமியோ மறுபடியும் தலையை குனிஞ்சு தரையை பார்த்தவனும் இருந்தா. ஏதோ ஒரு பெரிய விபரீதத்தை எதிர்பார்த்து அவளுடைய இருதயம் விம்முச்சு. இடையிடையே இரண்டொரு சொட்டு கண்ணீர் பூமியில விழுந்துச்சு. சிவகாமி கேள், உன்னுடைய தந்தை கல்லை கொண்டு உயிர் சிலைகளை சமைக்கிறாரு. அந்த மாதிரி பிரம்மதேவனும் மண்ணை கொண்டு பூலோகத்தில் இருக்கிற சகல ஜீவராசிகளையும் படைக்கிறாரு. ஆனா அசாதாரண அழகு படைச்ச ஸ்திரீகளை பிரம்மதேவன் சிருஷ்டிக்கிறப்ப தன்னுடைய நாலிரு கண்களிலிருந்தும் சொட்டுற கண்ணீரையும் மண்ணுடனே கலந்து சிருஷ்டிப்பதா சொல்வதுண்டு. அப்படிப்பட்ட அசாதாரண சௌந்தரியவதிகளால உலகத்துல எத்தனையோ துன்பங்கள் உண்டாகுன்னு பிரம்மதேவனுக்கு தெரிந்தபடியாலதான் அப்படி அவரு கண்ணீர் விட்டுட்டே அவங்கள படைப்பாரா. குழந்தையே, உன்னை படைக்கிறப்பவும் பிரம்மதேவர் கண்ணீர் பெருக்கிட்டு தான் படைச்சாரான்னு நான் சில சமயம் நினைக்கிறதுண்டு. அத்தகைய அற்புத சௌந்தரியம் உன்னுடைய மேனியில குடிகொண்டிருக்கு. அது போதாதுன்னு உலகத்திலேயே இணையற்ற சௌந்தரிய கலையும் உன்கிட்ட சேர்ந்திருக்கு. நீ குழந்தையா இருந்த வரையில இதெல்லாம் எனக்கு தோன்றல. ஆயனரை போலவே நானும் உன்னை என்னுடைய செல்வ கண்மணியா நினைச்சு மடியில வச்சுக்கிட்டும் தோள்ல போட்டுக்கிட்டும் கொஞ்சி குழாவி மகிழ்ந்த.
ஆனா நீ யவ்வன பிராயம் அடைஞ்சதுக்கு அப்புறமா உன்னை பார்க்கிறப்பவெல்லாம் எனக்கு ஐயோ, இந்த பெண்ணால உலகத்துல விபரீதம் எதுவும் ஏற்படாம இருக்கணும் அப்படிங்கிற பச்சாதாபம் உண்டாகும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விபரீதத்துக்கான அறிகுறிகள் தோன்றுச்சு. குழந்தை பிராயத்துல உனக்கும் மாமல்லனுக்கும் ஏற்பட்டிருந்த குற்றமற்ற சிநேகம் திடீர்னு காதலா மாறியதை பார்த்த. இந்த தகாத காதலை எப்படி தடுக்கிறது, உங்க ரெண்டு பேருடைய மனசும் புண்படாம எப்படி உங்களை பிரிக்கிறது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறப்பவே இந்த மகா யுத்தம் வந்துச்சு. நான் அவசரமா போர்க்களத்துக்கு போக வேண்டியதா ஆயிடுச்சு. நான் இல்லாத சமயத்துல நீயும் மாமல்லனும் சந்திக்க கூடாதுங்கிறதுக்காகவே அவன் காஞ்சி கோட்டைக்கு வெளியே வரக்கூடாதுன்னு கண்டிப்பான திட்டம் போட்டுட்டு போனேன் அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. குனிந்து கொண்டிருந்த சிவகாமி தன்னை அறியாத ஆத்திரத்தோடு மகேந்திர பல்லவரை ஏறிட்டு பார்த்தா. கண்ணீர் ததும்பி அவளுடைய கூரிய கண்கள்ல தோன்றிய கோப ஜுவாலை சோடு மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப இருண்ட வானத்துல பளிச்சிடும் மின்னலை போல ஜொலிச்சுது. அதனால ஒரு கணம் தயங்கிட்டு சக்கரவர்த்தி அதுக்கப்புறமா தொடர்ந்து சொன்னாரு. சிவகாமி, உன்னையும் மாமல்லனையும் அப்படி பிரிச்சு வச்சப்ப அதனால உங்களுடைய நேயம் குன்றிவிடும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. காத்துனால பெரு நெருப்பு கொழுந்து விட்டு கிளம்புவது போல கட்டாய பிரிவினால உங்களுடைய காதல் இன்னும் ஜுவாலையிட்டு வளரக்கூடும் அப்படிங்கிறத ஒருவாறு நான் எதிர்பார்த்தேன். அதனால உங்களோட காதலை தடுக்கிற எண்ணத்தோடு உங்களை நான் பிரிச்சு வைக்கல. நான் இல்லாத சமயத்துல மாமல்லனும் நீயும் சந்திச்சா அதனால வேற பெரும் அபாயம் நேரும் அப்படின்னு என்னுடைய உள்ளுணர்ச்சி சொல்லுச்சு. புதையல பூதம் காக்கிறதுன்னு ஜீவரத்னத்தை நாகசர்ப்பம் காக்கிறதுன்னு சொல்வாங்களே, அந்த மாதிரி கலை பொக்கிஷமாகிய உன்னை காப்பாத்துறதுக்கோ இல்ல கபலீகரம் செய்வதுக்கு தானோ ஏதோ ஒரு மாயசக்தி உன்னை தொடர்வதா எனக்கு தோன்றுச்சு. அதனாலேயே மாமல்லன் உன்னை நெருங்க முடியாதபடி நான் ஏற்பாடு செஞ்சுட்டு போனேன். நான் எதிர்பார்த்தபடியே உங்களை பிரிச்சு வச்சதுனால உங்களுடைய காதல் குன்றாம கொழுந்து விட்டு வளர்ந்துச்சு. இத மாமல்லன் உனக்கு எழுதிய ஓலைகள்னால அறிந்தேன் அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. என்ன அப்படின்னு சிவகாமி அளவில்லாத வியப்புடனும் அருவருப்புடனும் சக்கரவர்த்தியை நோக்குனான். ஆமா சிவகாமி, மாமல்லன் உனக்கு எழுதிய ஓலைகள், நீ மரபொந்துல பத்திரப்படுத்தி இருந்த ஓலைகள், இதெல்லாம் எங்கிட்டதான் வந்து சேர்ந்துச்சு. அவ்வளவு நீசத்தனமான காரியத்தை நான் செய்ய வேண்டி இருந்துச்சு. எல்லாம் இந்த பல்லவ ராஜ்யத்துக்காகத்தான். குழந்தையே, சாதாரண மனிதர்களுக்கு தர்மம் வேறு, அரச குலத்தினருக்கு தர்மம் வேறு. உன்னுடைய தந்தைய கேட்டா இதை சொல்வாரு. மாமல்லன் ஒரு வியாபாரியின் மகனாகவோ இல்ல சிற்பியின் மகனாகவோ இருந்தா அவனுக்கும் உனக்கும் நடுவுல நான் ஒரு நாளும் நிற்க மாட்டேன். உங்களுடைய தெய்வீகமான காதலை கண்டு நான் களித்து கூத்தாடுவேன். ஆனா இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துடைய நன்மைக்காக உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிற கொடுமையான கடமை எனக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. அப்ப சிவகாமிக்கு எங்கிருந்தோ அசாத்தியமான தைரியம் பிறந்துச்சு. முகபாவத்திலும் குரலிலும் நிகரில்லாத கர்வம் தோன்ற, பிரபு, எங்களை நீங்க பிரிச்சு வைக்க பார்த்தீங்க. ஆனா அரசர்களை காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்த விதி எங்க பக்கத்துல இருந்துச்சு. ஏரி உடைப்பையும் வெள்ளத்தையும் அனுப்பி எங்களை இந்த கிராமத்துல சேர்த்து வச்சுது அப்படின்னு சொன்னான். ஆமா சிவகாமி, ஆனா உங்களை சேர்த்து வச்ச அதே விதி நான் செஞ்சிருந்த ஏற்பாடு எவ்வளவு அவசியமானதுங்கிறத எடுத்து காட்டுச்சு. இந்த விஷக்கத்தியே அதுக்கு அத்தாட்சின்னு மகேந்திர பல்லவர் சொல்லி மறுபடியும் அந்த விஷக்கத்தியை எடுத்து சிவகாமியுடைய கண் முன்னால காட்டுனாரு.